இன்றைக்கு எங்கே நாங்கள் நிற்கிறோம்னு பார்த்தா, இது மருதனாமடம் சந்தை. மருதனாமடம் சந்தையில் சந்தை பக்கமாக பெட்ரோல் செட்டுக்கு எதிராக இருக்கிற கடை தான் ஜெனா ஸ்டோர்ஸ். இந்த ஜெனா ஸ்டோர்ஸில் வந்து இது ஒரு மருந்து கடை. இந்த மருந்து கடையில் வந்து அதாவது பல்வேறு சிறுதானிய பொருட்கள், மற்றது பல்வேறு பனசார் உற்பத்திகள் எல்லா பொருட்களும் வந்து இருக்குது. பல்வேறு நீங்கள் தேவையானகள் வந்து மருதனாமடம், அதில் உடுவில், மற்றது பண்டத்தரிப்பு அப்படியான இடங்கள்ல இருக்கிறாக்கள், சந்தைக்கு போகிறாக்கள், சந்தையை அண்டி இருக்கிறாக்கள் எல்லாருமே வந்து எங்களோட பொருட்களை வந்து வாங்கலாம். அப்போ தேவையான ஆட்கள் வந்து நேராக சென்று பல்வேறு பொருட்களை, சிறுதானிய பொருட்களும் சரி, பனை சார்ந்த பொருட்களையும் சரி, நீங்கள் கேட்டு வாங்கினீங்கன்னா சரி, உங்களுக்கு ஆரோக்கியமான அனைத்து பொருட்களையும் வந்து அங்கே நீங்கள் பனை சார்ந்த பொருட்கள்ல இருந்து, சிறுதானிய பொருட்கள்ல இருந்து, வரகு, திணை, சாமை, வரகு, குரக்கன், இறுங்கு, கம்பு எல்லாமே வந்து நீங்கள் அங்கே பெற்றுக்கொள்ளலாம். நன்றி.